வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம்லாஹினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவன் ஃபயர் கிங்கை காப்பாத்துறதுக்காக டிவைன் பிசிஷியன்ட்ட கூட்டிட்டு போயிருப்பான். அங்க போனோனே ஃபர்ஸ்ட் இவர்கிட்ட இருக்கிற அதிகமான அளவு யாங் எனர்ஜியை கண்ட்ரோல் பண்ணணும்னா அதுக்கு ஈக்குவலண்டான அளவு இன் எனர்ஜி தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதையும் நம்ம ஜின்னு ஈஸியா கண்டுபிடிச்சிருவான். அவன் கிட்ட ஏற்கனவே ஸ்னோ கிங்ஸ் இருந்திருக்கும், அதை வச்சு இதை சமாளிச்சிருவான். அடுத்து நிறைய ஹெர்ப்ஸ் தேவைப்பட்டுச்சு, அதையும் எடுத்துட்டு வந்துருவான். ஆனா இன்னொரு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அது என்னன்னா, நம்ம ஃபயர் கிங்கோட உடம்புல ஃபார்முலஸ் பாய்சன் இருக்கும். இந்த பாய்சனை குணப்படுத்தினா யாங் எனர்ஜினால அவர் அதிகமாகி அது செத்து போயிருவாரு. இல்ல ஒருவேளை யாங் எனர்ஜிக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தா இந்த பாய்சன்னால அவர் செத்து போயிருவாரு. சோ இது ரெண்டுக்கான ட்ரீட்மெண்ட்டையும் ஒரே நேரத்துல பண்ணி ஆகணும் அப்படின்ற காரணத்துக்காக இப்ப இந்த ஃபார்ம்லெஸ் பாய்சனை குணப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒண்ணு இருக்குமா அப்படின்னு நம்ம ஜின் தேடுவான். அப்பதான் டேங்க் லேண்ட் கிட்ட ஒரு பொக்கிஷம் இருக்கு அப்படின்றது நம்ம ஜின்னுக்கு தெரிய வரும். இப்ப இதை கேட்கறதுக்காக டேங்க் லேண்டோட பேட்ரியா கிட்ட போய் அவர்கிட்டயும் கேட்பான். ஃபர்ஸ்ட் இல்லைன்னு சொல்லுவாரு. அப்புறம் ஃபயர் கிங்கும் ஹெல்ப் பண்ண வருவாருன்னு தெரிஞ்ச உடனே அவரும் இதை கொடுத்துருவாரு. இப்ப டேங்க் லேண்டோட அண்டர் கிரவுண்ட் பிரிசன்லயே இந்த ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. இன்னும் 14 நாட்கள் இருக்கு. அதுக்கப்புறம் தான் ஃபயர் கிங் குணமாகி வருவாரு. இந்த 14 நாட்களுக்கு நம்ம ஜின்னால இவரை காப்பாற்ற முடியுமா அப்படின்றதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் அந்த கிரீன் ஸ்கார் ஷேடோ ஸ்குவாட்னு ஒருத்தவங்க இருந்தானுங்கல்ல, இந்த டேங்க் லேண்ட்லயே ஒரு ஸ்பெஷலான யூனிட். இவங்க இவங்க அப்பாவை, அதாவது அந்த டேங்க் லேண்ட் பேட்ரியா கூட அப்பாவை ஒருத்தர் கொன்றிருப்பான்ல, அவனை தேடி போயிருப்பானுங்க. அவன் இவனுங்களை கண்டுபிடிச்சிருப்பான். கண்டுபிடிச்சு இவனுங்க எல்லாரையும் ரொம்ப மோசமா கொன்றிருப்பான். ஒருத்தனால கூட இவனுக்கு எதிராக ஒரு சண்டை கூட போட்டிருக்க முடியாது, அவ்வளோ ஈஸியா கொன்றிருப்பான். இப்ப இவனும் யார் என்ன துரத்திட்டு வந்தாலும் சரி, இங்க எதுவுமே மாற போறது இல்ல, நாங்க என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போய் கரெக்டா வேற ஒரு இடத்துல வருவான். இப்ப இந்த இடத்துல ஒரு அரை ஃபார்மேஷன் இருக்கும் அந்த குகையில. அதை உடனே தொட்ட உடனே அந்த அரை ஃபார்மேஷன் அந்த இல்யூஷனை காலி பண்ணிட்டு நேரா உள்ள போவான். உள்ள போய் பார்த்தா ஒரு பெரிய டார்க் மேஜிக்கான சர்க்கிள் போட்டு வச்சிருப்பாங்க. இந்த ஒரு டார்க் மேஜிக் சர்க்கிள், அதாவது இதுக்கு சிமிலரான ஒரு சர்க்கிளை நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். அந்த பிளட் லார்ட்னு ஒருத்தர் இருந்திருப்பான், ஞாபகம் இருக்கா? அவன் இதே மாதிரியான ஒரு சர்க்கிளை வச்சுதான் சம்மன் பண்ணுவாங்க. ஸ்வாட் சைண்டோட சண்டை போட்டதுனால அந்த இடத்துக்கு போன உடனே அவன் அவனே ஹீல் பண்ணிக்கிடுவான்ல. இப்ப இந்த இடத்துக்கு வந்த உடனே இந்த ஒரு ஆளும் அந்த சர்க்கிளுக்கு உள்ள போய் நின்னுட்டு ஹெவன்லி லார்ட் அப்படின்னு சொல்லி கத்துவான். கத்துன உடனே அந்த சர்க்கிள் ஆக்டிவேட் ஆயிடும். ஆக்டிவேட் ஆகி நிறைய மாஸ்க் போட்ட ஆளுங்க இவன் முன்னாடி வந்து நிப்பாங்க. வந்தவங்க எல்லாரும் இவன் முன்னாடி நிக்கிற இந்த ஒரு ஆளை பார்த்து, நாங்க வெஸ்டர்ன் டீமன் லார்டுக்கு எங்களோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவனை வெறும் வெஸ்டர்ன் டீமன் லார்ட்னு சொல்றாங்கன்னா அப்ப இன்னும் நார்த், சவுத், ஈஸ்ட், சென்டர்னு இன்னும் நிறைய பேர் இருப்பானுங்க போல. இன்னும் நம்ம ஜின் நினைச்சதை விட ஒரு பெரிய குரூப் போல இது. நம்ம ஜின்னுக்கு எதிரிகள் கூடிக்கிட்டே போறாங்க.
இப்ப இவனுங்க எல்லாரும் வந்த உடனே இங்க இன்னொரு ஒரு 3 வயசானவங்களும் வருவானுங்க. இவனுங்களும் இந்த வெஸ்டர்ன் டீமன் லார்டுக்கு அவனுங்களோட வணக்கங்களை சொல்லுவானுங்க. அவனுங்களை பார்த்தோன்னே இந்த டீமன் லார்டு சொல்லுவான், உங்களை பாக்குறப்ப அடுத்தடுத்து நீங்க வயசாயிட்டே போறீங்களே, இப்ப நீங்களே எல்டர்ஸா மாறிடுவீங்க போலே, உங்களையே டீமனி கல்ட்டோட எல்டர்ஸ் சொல்லலாம் போலேன்னு கேட்கும் போது, சச்ச நீங்க எங்களை அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒருத்தன் சொல்லிட்டு இன்னொருத்தன் கேட்பான், அதெல்லாம் இருக்கட்டும் டீமன் லார்ட், உங்களோட கைக்கு என்னாச்சு அப்படின்னு. உடனே இந்த டீமன் லார்டும், ஓ இதுவா, இந்த கைய அந்த எம்ஐ செக்ட்லயும் அந்த டேங்க்லயும் 2 வயசானவங்க இருந்தாங்கல்ல, அந்த வயசான பீஸுக்காக இந்த கையை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் அவனுங்களும் அப்படின்னா அப்படின்னா ஆமா அதேதான், நமக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு இந்த டீமன் லார்ட் சொல்லுவான். சோ ஏதோ ஒண்ணு பெருசா பிளான் பண்ண போறானுங்க, ரொம்ப பெருசா ஒரு சம்பவம் இருக்கு. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம ஜின்னும் நம்ம சியோங் புங்கும் ஸ்பேரிங் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. இவனுங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போடுவானுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம சியோங் புங்கு தன்னோட டைகர் சப்டியூயிங் ஃபிஸ்ட வச்சு நம்ம ஜின்னை அட்டாக் பண்றதுக்காக வருவான். நம்ம ஜின்னு இதை அடிக்கடி பார்த்ததுனால அதுல இருந்து டயக்னலா தப்பிச்சு அவனை சைட்ல இருந்து அவனோட கீயை வச்சு அடிக்கிறதுக்காக வருவான். இந்த ஒரு அட்டாக்கை பிளாக் பண்ணிட்டு இதை கவுண்டர் பண்றதுக்கு 36 பிளம் பிளாசம் டெக்னிக்ல ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ண போறேன்னு நம்ம சியோங் புங் சொல்லுவான். ஆக்சுவலா இவனுங்க ரெண்டு பேரும் கண்ண மூடிட்டு தான் இருப்பானுங்க. இவனுங்க ரெண்டு பேரும் தங்களோட மைண்ட்ல சண்டை போடுவானுங்க. என்னென்ன மூவ்ஸை யூஸ் பண்ணி யார் யார் எப்படி எப்படி சண்டை போட போறாங்க, அதை எப்படி கவுண்டர் பண்றதுன்னு அவனுங்களுக்குள்ள ஒரு ட்ரைனிங் மாதிரி இதை பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப இந்த மூவை நம்ம சியோங் புங் கவுண்டர் பண்ணிட்டு அடுத்தடுத்த மூவை சொல்லி நம்ம சியோங் புங் ரொம்ப வேக வேகமா அவனோட காம்போ மூவ்ஸை சொல்லிக்கிட்டே இருப்பான். இப்ப இது எல்லா மூவ்ஸையும் சொல்லி முடிச்சோனே நம்ம ஜின்னுக்கு பதட்டம் ஆயிடும். அடுத்து என்ன மூவை சொல்றதுன்னு நம்ம ஜின்னுக்கு ஐடியாவே கிடையாது. உடனே சட்டுன்னு எந்திரிச்சு போதும் போதும் இன்னைக்கு இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்றவான். ஆ சேவியர் என்ன இப்படி சொல்லிட்டீங்க, எனக்கு ரொம்ப போர் அடிக்குதே அப்படின்னு சொல்லும் போது சியோங் புங் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இங்க ஒரு குக் இருக்காராம், அவரு இதுக்கு முன்னாடி ஹெவன்லி பேலஸ்லயே ஒர்க் பண்ணியிருக்காராம், ரொம்ப ரொம்ப சூப்பரா சமைப்பாராம், அவரும் ஸ்வீட் அருமையா செய்வாராம், நீ வேணா போய் பார்த்துட்டு வாவேன் அப்படின்னு கேட்பான். இல்ல சேவியர், நான் கிராண்ட்பா ஜியோக்க ப்ரொடெக்ட் பண்றதுக்காக இங்க இருந்தே ஆகணும்னு சொல்லும் போது, அட என்னப்பா நீ, அதான் நான் இருக்கேல அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இந்த சியோங் புங்கு ஓகே சேவியர் நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி உடனே கிளம்பியிருப்பான். இப்ப இந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சு ஒரு 4 நாள் போயிருக்கு. 4 நாளா நம்ம ஜின்னும் இது எல்லாத்தையுமே ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். எந்த பிரச்சனையும் வராம தான் இருந்திருக்கு. ஆனா இனிமேலும் இப்படி இருக்குமா அப்படின்றது நம்ம ஜின்னுக்கு தெரியல. இப்ப நம்ம ஜின்னு இங்க தனியா இருந்தாலும் அவனுக்கும் ஒரு வேலை இருக்கு. நம்ம டேங்க் கிளானோட பேட்ரியாக் ஒரு வேலையை கொடுத்து விட்டுருக்காரு. அதுவும் ரொம்ப ரொம்ப நல்ல வேலை. அது என்ன தெரியுமா, அங்க இருக்கிற கைதிகள் எல்லாத்துக்கும் சோறு போடணும். நம்ம ஜின்னு எல்லா கைதிகளுக்கும் அந்த சாப்பாடை வாங்கி கொண்டு போய் ஒவ்வொருத்தருக்கா போடுவான். ஒவ்வொரு ஜெயில இருக்கிறவனும் என்ன தம்பி புதுசா இருக்க, வரியா வரியா, நான் உனக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ் டெக்னிக் சொல்லி தரேன், இந்த செல்லை மட்டும் திறந்து விடு அப்படின்னு மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருப்பானுங்க. நம்ம ஜின்னு டேய் வாய மூடுங்கடா, இவனுங்களுக்கு வேற சாப்பாடு போடுறது கஷ்டமா இருக்கு அப்படின்னு அவன் பாட்டுக்கு போட்டுக்கிட்டே இருப்பான். ஆக்சுவலா நம்ம டேங்க் லார்டோட பேட்ரியாக் எதுக்காக நம்ம ஜின்னை இந்த மாதிரி பண்ண வச்சிருக்காரு அப்படின்னா, இப்ப இங்க ஃபயர் கிங்கோட ட்ரீட்மெண்ட் போறதுனால ஒரு சேஃப்டிக்காக வேற யாரையும் இங்க அலோவ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த ஒரு காரணத்தினாலதான் இந்த வேலையும் நம்ம ஜின்னே பார்க்க வேண்டியதா ஆயிடுச்சு. நம்ம ஜின்னும் இவங்க எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை சாப்பாடு போட்டா போதும். இருந்தாலும் அவனுக்கு கொஞ்சம் கடுப்பாதான் இருக்கு.
இப்ப எல்லாருக்கும் போட்டு முடிச்சோடனே கடைசி செல்லுக்கு வருவான். இந்த கடைசி செல்ல சியோன் ரியோக்மா அப்படின்னு சொல்லி ஒருத்தவன் இருக்கான். இருக்கிறதுலயே இங்க இருக்கிற செல்ஸ்லயே ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு ஆள் இருக்கான் அப்படின்னா அது இந்த சியோன் ரியோக்மா தான். அவன் கிட்ட மட்டும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு ஏற்கனவே முன்னாடி இருந்த அந்த காட் சொல்லிட்டு போயிருப்பாரு. இவர் என்ன பண்ணிட போறாருன்னு நம்ம ஜின்னு உள்ள போவான். உள்ள போய் பார்த்தா ரெண்டு காலும் இல்லாம அப்படியே கையை ரெண்டையும் சங்கிலியால கட்டி போட்டு ரொம்ப எலும்பும் தோலுமா ஒரு வயசானவர் இருப்பாரு. இவரை பார்த்துட்டு இவரா இருக்கிறதுலே ஆபத்தான ஆளு அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இருந்தாலும் அவன் எதுவும் கண்டுக்கலாம் மாட்டான். அங்க போயிட்டு அந்த சாப்பாடை போட்டுட்டு அவன் பாட்டு கிளம்பிடுவான். இப்போ உடனே அந்த வயசானவர் நம்ம ஜின்னை பார்த்து நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ஜின்னும் திரும்பி என்னாச்சு அப்படின்னு கேட்பான். இப்போ உடனே அவரும் சொல்லுவாரு, டிவைன் கல்ட், டிவைன் கல்ட்டுக்கு என்னாச்சு சொல்லு அப்படின்னு. டிவைன் கல்ட்டா அப்படின்னா என்னன்னு கேட்கும்போது அதுதான் ஹெவன்லி டீமான் டிவைன் கல்ட், அதுக்கு என்னாச்சுன்னு சொல்லு அப்படின்னு கேட்பாரு. ஓ டீமனி கல்ட்டா, அவனுங்களுக்கு என்னாச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும்? அவனுங்கள எவனையாவது ஒருத்தவனை பக்கத்து செல்ல போட்டானுங்கன்னா அவனுங்கள்ட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, எனக்கெல்லாம் அதை பத்தி தெரியாது அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னும் கிளம்பிடுவான். இப்போ உடனே அந்த சியோன் ரியோக்மா கேட்பாரு, நீ ஃபயர் கிங்கோட சக்சஸர் தானே, உனக்கு டிவைன் கல்ட் பத்தி ஒண்ணுமே தெரியலையா அப்படின்னு. இதை கேட்டோடனே நம்ம ஜின்னுக்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிரும். இருங்க, ஃபயர் கிங்கோட சக்சஸர் நான்றது உங்களுக்கு எப்படி தெரியும், உங்களுக்கு எப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னு கேட்பான். உடனே அவரும் சொல்லுவாரு, என்னோட டாண்டியான வேணா உடைச்சிருக்கலாம், ஆனா என்னோட காது நல்லாவே இருக்கு, அதை வச்சுதான் கேட்டேன் அப்படின்னு. ஓ அப்படியா, அப்ப இன்னும் என்னென்னலாம் நீங்க கேட்டிருக்கீங்க, இன்னும் என்னென்னலாம் உங்களுக்கு தெரியும்ன்றத தெரிஞ்சுப்போமா அப்படின்னு நம்ம ஜின்னு டக்குன்னு அவரை திரும்பி பார்ப்பான். எனக்கு ஃபயர் கிங் இங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாரு அப்படின்றது மட்டும்தான் தெரியும், அதை தவிர ஒன்றும் பெருசாலாம் எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லுவாரு. ஆக்சுவலா ஃபயர் கிங் இங்க தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாரு அப்படின்றத பத்தி நம்ம சியோங் புங் நம்ம ஜின் கிட்ட ஒரு 4-5 தடவை சொல்லியிருப்பான் இந்த ஒரு 3 நாள்ல. ஆனா நம்ம ஜின்னு இப்ப இந்த இடத்துல இருந்து இவர் எப்படி இதை கேட்டாரு அப்படின்றத பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா இவ்வளவு தூரத்துல இருந்து கீயும் இல்லாம ஒருத்தர் கேட்டிருக்காருன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப இந்த ரியோக்மாவும் சொல்லுவாரு, நான் ஒரு காலத்துல இந்த ஹெவன்லி டீமன் கல்ட்டுல எல்டரா இருந்தேன். என்னோட லீடரோட உத்தரவோட பெரிய படையை கூப்பிட்டுக்கிட்டு நான் இந்த ஹோலி வார ஆரம்பிச்சு வைக்கிறதுக்காக முன்னாடி நின்னு சண்டை போட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஹோலி வாரா ஹோலி வாரு, நீங்க எல்லாரும் உங்களுக்கு முடிஞ்ச எல்லா தப்புக்களையும் பண்ணிட்டு இப்ப என்னமோ உங்களை ஹோலி அப்படி எப்படி நீங்களே சொல்லிக்கிறீங்களா, நீங்க என்ன பேசினாலும் நீங்க பண்ண தப்பெல்லாம் மாறிடாது அப்படின்னு நம்ம ஜின்னு சொல்லுவான். இப்போ உடனே அவரு சொல்லுவாரு, பண்ண தப்புக்களா, சரி நான் எத்தனை பேரை கொன்றிருக்கேனோ அதுக்கான தண்டனையை நான் அனுபவிச்சுக்கிறேன். ஆனா நாங்க எந்த விதத்துல டீமனிக் நீ சொல்ல வர, எங்களோட கல்ட்டும் சரி உங்களோட சைடும் சரி, நாங்க என்ன நம்புறோமோ அதுக்காக சண்டை போட்டோம், அவ்வளவுதானே. என்ன நாங்க தோத்து போயிட்டோம், அந்த ஒரு காரணத்தினால நீங்க டக்குன்னு நல்லவங்களா மாறிட்டீங்களா? நீங்க உங்களோட பிலீஃப்காக சண்டை போட்டீங்க. ஒருவேளை இதுல கொஞ்சம் மாற்றம் இருந்து நீங்க எங்களை கொல்ல ஆரம்பிச்சு அதுல மொத்தமா நாங்க செத்து போயிருந்தோம்னா அப்ப என்ன சொல்லியிருப்பீங்க? அநீதி பண்றவங்கள கொல்றது மூலமா அவனுங்களுக்கு அநீதி பண்ணி நாங்க நீதியை நிலைநாட்டிட்டோம்னு வெளில சொல்ல போறீங்களா என்ன? எப்படி இருந்தாலும் நீங்களும் கொலகாரங்க தானே அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை நம்ம ஜின்னாலே மறுக்க முடியாது. ஏன்னா நம்ம ஜின்னோட சைடு, அதாவது முரிமோட நல்ல சைட்லயும் ஒரு சில கிறுக்கனுங்க இருக்கதான் செய்யறானுங்க. ஏற்கனவே சதனஜ செக்ட்ல 2 பேரும் அவன் பார்த்தான்ல, சோ இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம ஜின்னால இதை எதிர்த்து ஒன்னும் சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம ஜின் என்ன சொல்லுவான்னா, எனக்கு இதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது, எனக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பமும் கிடையாது, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணு மட்டும்தான், அந்த வார் முடிஞ்சிச்சு, அந்த வார்ல கல்ட்டு இருக்கிறதே ஒரு மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு, அவ்வளவுதான், அது மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்ட உடனே நம்ம ரியோக்மா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ச்சே, ஒரு காலத்துல இந்த மொத்த உலகத்தையுமே நாங்க அப்படியே ஆள்ற அளவுக்கு மொத்தமா புடிச்சு வச்சிருந்தோம், ஆனா இப்ப இவ்வளவு கேவலமான நிலைமைக்கு போயிட்டோமா. என்னோட கல்ட் லீடர் அந்த 3 மான்ஸ்டர்ஸ், அந்த இன் யாங் ட்வின்ஸ், இவனுங்க எல்லாரும் எடுத்துக்கிறப்ப சொன்னப்ப நான் கண்டிப்பா அவரை தடுத்திருக்கணும், இதெல்லாம் இப்படி நடந்திருக்கவே கூடாது அப்படின்னு இந்த ரியோக்மா சொல்லுவாரு. இப்ப இதை கேட்டதும் நம்ம ஜின்னு, ஓ இன்யாங்கோட ட்வின்ஸா, அவனுங்கள எனக்கு தெரியுமே, அவனுங்கள என்ன அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்போ உடனே அவரும் சொல்லுவாரு, என்னது இன்யாங்கோட ட்வின்ஸ உனக்கு தெரியுமா, எப்படி அவனுங்க இந்த காலத்துல இருக்கானுங்களான்னு கேட்கும்போது, ஆமா ஆமா அவனுங்க கூட எனக்கும் எங்க மாஸ்டருக்கும் ஒரு சண்டை வந்துச்சு, நாங்க ஷாவ்லின்ல சண்டை போட்டோம், என்னோட மாஸ்டர் அந்த யாங் ட்வின்னை மொத்தமா எரிச்சிட்டாரு, அந்த இன் ட்வின்னு எங்க மாஸ்டர்ட்ட இருந்து தப்பிச்சு ஓடினான், ஓடுறப்ப அவனே ஒரு ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டு அவனாவே செத்து போயிட்டான். இது கேட்டதும் இந்த ரியோக்மா ரொம்ப ஷாக் ஆயிடுவாரு. என்னது ஷாவ்லினா, கல்ட் எதுக்காக ஷாவ்லின் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு கேட்பாரு. இப்ப நம்ம ஜின்னு சொல்லுவான், அட்டாக்கா, அது நடந்தது என்னமோ உண்மைதான், ஆனா அதை கல்ட்டு தான் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல, ஏன்னா கல்ட்டு மாதிரி இல்லாம பிளட் லார்ட்னு ஒருத்தன் வந்தான், அவனும் இந்த கல்ட்டு மாதிரி தான் ஏதோ சுத்திக்கிட்டு தெரிஞ்சான், அவன் கூட தான் இந்த இன்யாங் ட்வின்ஸ் இருந்தாங்க அப்படின்னு நம்ம ஜின் சொல்லுவான். நம்ம ஜின் என்னமோ இதை சாதாரணமா தான் சொல்லுவான். ஆனா இந்த பிளட் லார்ட் அப்படின்ற பேரை கேட்ட உடனே இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்த இந்த ரியோக்மா டக்குன்னு ஒரு அதிர்ச்சியான எக்ஸ்பிரஷனுக்கு போயிருவாரு. அப்படியே பேசாம இருந்துருவாரு. இப்ப அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஜின்னோ அவனுக்கு நிறைய சாப்பாடு எடுத்துட்டு போவான். இப்ப இந்த சாப்பாடு எடுத்துட்டு போற பார்த்துட்டு மத்த பிரிசனர்ஸ் எல்லாரும், என்ன தம்பி என்ன சாப்பாடு எடுத்துட்டு போற அப்படின்னோனே, உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேரா இந்த ரியோக்மா இருக்கிற செல்லுக்கு போயிருவான். அங்க போயிட்டு, டடா உங்களுக்காக சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், என்னன்னு கெஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான சாப்பாடு அப்படின்னு சொல்லி பாப்பான். பார்த்தா முன்னாடி அவன் ஏற்கனவே வாங்கிட்டு வந்த எந்த ஒரு சாப்பாடையுமே அவர் தொட்டிருக்கவே மாட்டாரு. ஓ இதெல்லாம் நீங்க சாப்பிடலையா, பரவாயில்ல, இதெல்லாம் வேஸ்ட், நான் உங்களுக்கு இருக்கிறதுலே சூப்பரான ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்கேன், என்னன்னு தெரியுமா, கெஸ் பண்ணி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதுதான் ரோஸ்டட் டக்கு, இருக்கிறதுலே அற்புதமான சமையல், அதுவும் நல்லா நெய் காரம்லாம் தூக்கலா போட்டு வறுத்து எடுத்துட்டு வந்திருக்கேன், ரொம்ப ரொம்ப பக்காவா இருக்கும். அது மட்டும் கிடையாது, இதை நீங்க சும்மா சாப்பிட போறேன்னு நினைச்சீங்களா, இல்லவே இல்ல, இது கூட குடிக்கிறதுக்காக இருக்கிறதுலே ஒரு பெஸ்டான ஒயினையும் எடுத்துட்டு வந்திருக்கேன், பாத்தீங்களா, இதுதான் இந்த சிச்சுவான்லயே இருக்கிறதுல பெஸ்டான ஒயினா, இதை சேர்த்து குடிச்சு பாருங்க, அப்படியே பக்காவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னும் கொடுப்பான். பார்த்தா இதுக்கு எந்த விதமான ரியாக்ஷனுமே கொடுக்காம அவர் பாட்டுக்கு அப்படியே சிலை மாதிரி உட்கார்ந்துருப்பாரு. ச்சே, இது முடியவே முடியாதுடா, யோ கிழவா, நான் உன்னை 2-3 நாளா அப்படியே உன்கிட்ட இருந்து உண்மையை வாங்குறதுக்காக நானும் என்னென்னமோ பண்ணி பாக்குறேன், ஆனா நீ இப்பயும் கூட இப்படிதான் நடந்துக்க போறியா? நான் இவ்வளவு நேரம் மரியாதையோட பேசுறதுக்கான காரணமே நான் ஒரு நல்லவன், கொஞ்சம் டீசென்டானவன், ரொம்ப நார்மலானவன், அந்த ஒரு காரணத்தினாலதான் நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா உனக்கு இதை பத்தி எல்லாம் தெரியும் அப்படின்றத மட்டும் நான் டேங்க்லான் கிட்ட சொன்னேன்னா என்ன நடக்கும்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆனா இதுக்கு இந்த ரியோக்மா பயப்பட மாட்டாரு. நான் என்னோட வாழ்க்கை ஃபுல்லா ஏற்கனவே டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன், உனக்கு டேங்க்லான் கிட்ட சொல்லணும்னா போய் சொல்லிக்கோ, நான் செத்தா கூட எனக்கு கவலை கிடையாதுன்னு சொல்லிடுவாரு. அடச்சை, உனக்கு என்னதாயா பிரச்சனை? இது எல்லாத்தையும் இப்படிதான் நடத்தணும்னு நீ நினைக்கிறியா என்ன? நீ அந்த பிளட்டால பத்தி ஏதாவது தெரிஞ்சு வச்சிருந்தீங்கன்னா அதை உடனே சொல்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஏதாவது தெரிஞ்சா சொல்லிடுறியா அப்படின்னு சொல்லி கேட்பா. நான் என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டேன், உனக்கு என்னை கொல்லணும் டார்ச்சர் பண்ணணும்னா என்ன வேணாலும் பண்ணிக்கோ, என்னால இதுக்கு மேல வாயை திறக்கவே முடியாதுன்னு சொல்லிடுவாரு. சை, இந்த ஆளும் இந்த ஆளோட பிடிவாதமோ, ச்சே நான் இந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறேன், நீ 3 நாளா எதுவும் சாப்பிடாம இருக்க, அட்லீஸ்ட் அந்த டக்கையாவது சாப்பிடு, அதையாவது சாப்பிடு, இல்லைன்னா செத்து போயிருவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிருவா. நம்ம ஜின்னுக்கு எதுக்காக சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா, பிளட் லார்ட் அப்படின்னு ஒரு பேரை கேட்ட உடனே இவரோட ரியாக்ஷன் மாறிடுச்சு. 40 வருஷமா இந்த செல்லுல அடைஞ்சு கிடக்கிற ஒருத்தருக்கு பிளட் லார்ட் அப்படின்னு ஒரு பேரை தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அப்ப அந்த பிளட் லார்டு இப்ப இருந்தவன் கிடையாது, அப்ப முன்னாடில இருந்தே இருந்தவன், அப்பையில இருந்தே இருக்கானா அப்ப அவனுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? அதுவும் இல்லாம இவர் அந்த பேரை கேட்ட உடனே கோவப்படவே இல்லை இந்த ரியோக்மா. அப்படின்னா அவன் கண்டிப்பா கல்ட்டுக்கு எதிரி கிடையாது. மேபி கல்ட்டுலேயே ஒரு இன்டர்னல் ஆர்கனைசேஷன் இல்ல கல்ட்டுல இருந்து தனியா பிரிச்சு மிச்ச ஆளுங்களை திரும்பி கல்ட்டு மாதிரி உருவாக்குறானோ என்ன கதைன்றது தெரியல. ஆனா கண்டிப்பா இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சே ஆகணும். அதுவும் ஃபயர் கிங் எந்திரிக்கிறதுக்குள்ள கண்டுபிடிச்சிட்டா நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம ஜின் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஜின் இதெல்லாம் யோசிச்சு போயிட்டு இருக்கும் போது நல்லா சாப்பிட்டுட்டே எங்க இருக்கீங்க அப்படின்னு ஒருத்தன் ஓடி வந்துகிட்டு இருப்பான். ஆனா இவன் ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் வாய்க்குள்ள என்னத்தையாவது முக்கிக்கிட்டே வரது அப்படின்னு பார்த்தா வேற யாரும் கிடையாது, நம்ம சியாங் புங்கு. சியாங் புங்கு, சேவியர் இங்க பாருங்க நல்லா இருக்கு இந்த ஸ்வீட்டு, இது எல்லாத்தையும் உங்களுக்காக எழுதிட்டு வந்தேன், இந்தாங்க இதை சாவாங்க, இந்தாங்க இந்த லெட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுப்பான். இந்த லெட்டர் யாருன்னு கேட்கும் போது இது பெக்கர் செக்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லுவான். இப்ப இந்த லெட்டரை படிச்சு பார்த்தோன்னே தான் நம்ம ஜின்னுக்கு தெரிய வரும். நம்ம கூன் கிபாங் போய் சொன்னதுனால இந்த பெக்கர் செக்டோட ஆளுங்களுமே இன்னொரு பக்கம் இந்த பாய்சன் கிங்க கொன்னாங்கல்ல அந்த மர்டரர், அவனை தேடிக்கிட்டு தான் இருக்காங்களாம். சோ ஒரு பக்கம் இவனுங்க தேடுறானுங்க, இன்னொரு பக்கம் நம்ம டேங்க் கிளானோட அந்த கிரீன் ஷேடோ ஸ்குவாடு அவனுங்களும் தேடுறானுங்களாம். அவனுங்க அசாசினேஷன் இன்ஃபர்மேஷன் அது எல்லாத்துலயுமே ஸ்பெஷலைஸ் ஆனவனுங்க. சோ அவனுங்களும் ஓரளவு கண்டுபிடிச்சிருவானுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னுக்கு நம்பிக்கை இருக்கும். இது இல்லாம கவர்மெண்டோட ட்ரூப்ஸ்மே இன்னொரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்கானுங்க. ஆக்சுவலா கவர்மெண்டோட அந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் இருப்பார்ல இந்த இடத்துக்கு, இந்த சிச்சுவான்ல இருக்க அட்மினிஸ்ட்ரேட்டரை நம்ம ஜின்னு தான் போய் மிரட்டி இருப்பான் அந்த கிங்கோட டோக்கனை காமிச்சு. சோ அதை காமிச்சு மிரட்டினதுனால அவரும் அவரோட ஆட்களை வச்சு இன்னொரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காரு. சோ இந்த பக்கம் எல்லாருமே தீவிரமா தேடுறாங்க, கண்டிப்பா அந்த கொலகாரனை கண்டுபிடிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஜின் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப எம்ஐ செக்டோட ஃபாரஸ்ட காட்டுவாங்க. சோ அந்த ஃபாரஸ்ட்ல இந்த பெக்கர் செக்டை சேர்ந்த ஆளுங்களா தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன்ல, அவங்களாம் ஒரு இடத்துல உட்காந்து அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது ஒருத்தன் தான் பேசுவான், மத்தவனுங்க எல்லாரும் இவன் இதையே எத்தனை தடவை ரிப்பீட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி சலிச்சு போய் கேட்டுக்கிட்டு இருப்பானுங்க. பார்த்தா இந்த கேட்டுக்கிட்டு இருந்தவங்க எல்லாரும் எங்களுக்கு பாத்ரூம் வருது நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி டக்குன்னு வேற வேற இடத்துக்கு ஓடி போயிருவானுங்க. இவன் மட்டும் திரும்பி பாப்பான். பார்த்தா அந்த இடத்துக்கு கவர்மெண்டோட ட்ரூப்ஸ் வருவாங்க. ஓ நீங்களும் அந்த கொலகாரனை தான் தேடி வந்துகிட்டு இருக்கீங்களா? அந்த கொலகாரன் நிறைய வேலையை இழுத்து விடுறான், நம்மளாம் என்ன பண்றதுனே தெரியல, அவன் எங்க இருக்கான்னு வேற தெரியல, ச்சே இவனை கண்டுபிடிக்கிறதுக்காக நம்மளாம் இப்படி சுத்த வேண்டியதா இருக்கே அப்படின்னு இவனும் சொல்லுவான். இவனுங்களும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கண்டுபிடிச்சிடலாம், சரி நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி கிளம்புவாங்க. இப்ப இந்த பெகரும் இவனுங்க எங்க ஓடி போயிருப்பானுங்க, இவனுங்களை எங்க போய் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி டக்குன்னு திரும்பி பாப்பானா. பார்த்தா அந்த கவர்மெண்டோட ட்ரூப்ஸ்ல இருந்து வந்தானுங்களா ஆளுங்க, அவனுங்க இவனோட நெஞ்சிலே கத்தியை இறக்கி இருப்பானுங்க. அவனை மட்டும் கிடையாது, அவனை கொன்னுட்டு அவன் கூட ஒரு 3 பேர் இருந்தானுங்கல்ல, அவனுங்களையும் தேடி போவானுங்க. ஆக்சுவலா இவனுங்க கவர்மெண்டோட ட்ரூப்ஸே இல்ல போல, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம ஜின்னு பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான், எனர்ஜி சர்க்குலேஷனை இன்னும் அதிகப்படுத்துறதுக்காகவும் கீயை அதிகப்படுத்துறதுக்காகவும். இப்ப நம்ம ஜின்னு ரொம்ப தீவிரமா அவன் மூச்சை உள்ள இழுத்து திரும்பி வெளில விட்டுக்கிட்டு இருப்பானா. அப்போ ஒரு குரல் அப்படியே காத்து வாக்குல வரும். அது என்னன்னா, சேவியர் எல்லாம் ஓகேவா அப்படின்னு. நம்ம ஜின் கண்டுக்க மாட்டான். திரும்பி மூச்சை உள்ள இழுத்து திரும்பி வெளில விடுவான். திரும்பியும் சேவியர் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு. நம்ம ஜின் திரும்பி கண்டுக்காம அமைதியா இருப்பான். மறுபடியும் சேவியர் அப்படின்னு கேட்கும்போது, டேய் ஏன்டா சும்மா பேசிக்கிட்டே இருக்க, நான் தான் எனர்ஜி சர்க்குலேஷன் பண்றேன்னு உனக்கு தெரியுது தானே, எனர்ஜி சர்க்குலேஷன் பண்ணும்போது இந்த பிரீத்திங் எக்ஸசைஸ்லாம் பண்ணாதானேடா என்னால என்னோட கீ அதிகப்படுத்த முடியும், நீ ஏன் சும்மா பேசிக்கிட்டே இருக்கன்னோனே. சாரி சேவியர், எனக்கு நீங்க இதை தான் பண்றீங்கன்னு தெரியாது, உங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினைச்சேன் அப்படின்னு. ஆமா பிரச்சனையா பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காண்டா அப்படின்னு சொல்லி நம்ம ஜின் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப டக்குன்னு பார்த்தா ஒரு சவுண்ட் கேட்கும். நம்ம ஜின்னு சியோங் பொங்கு உடனே திரும்பி பார்ப்பாங்க. நம்ம ஃபயர் கிங்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக ஒரு ரூம்ல வச்சிருப்பாங்கல்ல, அந்த ரூமோட கதவு திறக்கும். அந்த கதவு திறந்த உடனே நம்ம ஜின்னு அதிர்ச்சியா பார்த்துக்கிட்டே இருப்பான். ஏன்னா 10 நாள் தான் ஆயிருக்கு, 14 நாட்கள் சொன்னாங்க, இன்னும் 4 நாளைக்கு முன்னாடி எதுக்காக கதவை ஓபன் பண்ணணும், எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப வெளில வராங்கல்ல 2 பேரு, அவங்க 2 பேருமே ஒரு மாதிரி சிரிச்ச முகத்தோட தான் இருப்பாங்க. இப்ப இதை பார்த்தோன்னே தான் நம்ம ஜின்னுக்கே ஒரு நம்பிக்கை வரும். அப்படின்னா ஃபயர் கிங் எந்திரிச்சிட்டாரு மாஸ்டர் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தோட நம்ம ஜின்னு போவா. அவன் போய் அவனோட மாஸ்டரை பார்த்தானா இல்லையா, நம்ம ஃபயர் கிங் உண்மையிலே எந்திரிச்சிட்டாரா இல்லையா, இல்ல வேற ஏதாவது பிரச்சனை வருமா, இப்ப வெளில வந்துகிட்டு இருக்கிற அந்த பெரிய பிரச்சனையை நம்ம ஜின் எப்படி சமாளிக்க போறான், அந்த வெஸ்டர்ன் டீமன் லார்ட் அவனை எப்படி சமாளிக்க போறான், என்ன நடக்க போகுதுன்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.